Hello friends, welcome to today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் 6 விதமான பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்பவும் போல் பொரியல் ரெசிபி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள். எல்லாருமே ரொம்பவே கேட்டு வாங்கி விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லாரும் பாராட்டவும் செய்வாங்க. இப்போ வாங்க ஒவ்வொரு ரெசிபியாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மதுரை ஸ்பெஷல் கிழங்கு பொட்டலம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மதுரையில் இது ரொம்ப ரொம்ப ஒரு ஃபேமஸான ரெசிபி. வாழை இலையில நல்லா சுட சுட மடித்து தருவாங்க. தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸோட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு நான் இன்னைக்கு 300 கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய அந்த மண்ணெல்லாம் நல்லா போகிற மாதிரி கழுவிட்டு குக்கரில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் போல் விட்டு எடுத்துங்க. உருளைக்கிழங்கு நல்ல பூ போல் சாஃப்டாக வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு வேக வச்சு வச்சுக்கோங்க. இப்போ இது மேலே இருக்கக்கூடிய அந்த தோலை வந்து நீக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோக்கை பயன்படுத்தி நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. நம்ம எப்போவுமே பொரியலுக்கு வந்து கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கட் பண்ணாமல் இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து மசிச்சு விட்டுக்குங்க. இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம். இப்போ அந்த பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கூடவே 2 இன்ச்சு சைஸில் இஞ்சி நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. கூடவே பொடிசாக கட் பண்ண 10 பல்லு பூண்டு, பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகாய் 2 சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக நல்ல பெரிய வெங்காயமாக ஒன்று எடுத்திருக்கேன். பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இப்போ இது கூட சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கொஞ்சம் அப்படியே பொன்னிறமாக சிவந்து வர்ற அளவுக்கு இதை நம்ம வதக்கி விட்டுக்கணும். கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், ஒரு 80% வெங்காயம் நல்லா அப்படி வதங்கி வந்திருக்கு. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி, காஷ்மீரி மிளகாய் பொடி கொஞ்சம் கலந்து வச்சுருக்கேன், சேர்த்துருக்கேன். கடை மிளகாய் பொடினா காரம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், 1 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அந்த வெங்காயம் வந்து அப்படியே நல்லா ஃபுல்லாக வெந்து வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதில்
கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்குங்க.
2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. கடலை மாவு நான் வந்து ஏற்கனவே வறுக்கல, பச்சையாக அப்படியே நேரடியாக தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு மறுபடியும் இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். அந்த கடலை மாவுனுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எண்ணெய் வந்து பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துங்க கடலை மாவு சேர்க்கும் போது. இப்போ ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி நம்ம விட்ட எண்ணெய் வந்து லைட்டாக அப்படியே கடலை மாவு வந்து பிரித்து விடும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கை சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அப்படி கலந்து விட்டுக்குங்க. அந்த மசாலா எல்லாம் அந்த உருளைக்கிழங்கோட நல்லா பிறண்டு வரணும். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் தூவிடுங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு, அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு வாழை இலை ஒன்று எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஸ்டவ் மேலே வச்சு லைட்டாக அப்படி ஹீட் பண்ணிக்கங்க. அப்போ தான் மடிக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதில் நல்லா சுட சுட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கை அப்படி வைக்க வேண்டியதான். வச்சுட்டு இப்படி மடிச்சிட்டிங்க அப்படின்னா மதுரை ஸ்பெஷல் உருளைக்கிழங்கு பொட்டலம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம தயிர் சாதத்தோடு வச்சு பரிமாறி சாப்பிட்டோன்னா ஆஹா அவ்வளோ ருசியாக இருக்கும். ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ் இது கூடலாம் வந்து தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வேணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசமாக beetroot poriyal இந்த மாதிரி செய்து பாருங்கள். பீட்ரூட் விரும்பி சாப்பிடாதவங்க கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். அதற்கு முதல்ல ஒரு பேனில் 1 டீஸ்பூன் சீரகம், 1.5 டீஸ்பூன் தனியா, அதாவது கொத்தமல்லி விதை, 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை, அதாவது வறுக்காத வேர்க்கடலை நான் இப்போ சேர்க்குறேன். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் எப்போ சேர்க்கணும்னு நான் சொல்கிறேன். இப்போ இதை மிதமான தீயில வச்சுட்டு வறுத்துக்குங்க. இது வந்து பாதி வறுபட்டு வர ஆரம்பிக்கும் போது கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்குங்க. எப்பவுமே நம்ம பொரியல் செய்யும் பொழுது கருவேப்பிலையை நல்லா பொடி பண்ணி சேர்த்து செய்து பாருங்கள். நல்ல மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இதை இப்போ அப்படியே எடுத்து ஆற வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுந்தப்பருப்பு, 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு வரமிளகாவை உடச்சி விட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை ரொம்ப பொடிசாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி ஓரளவுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு கிடையாது. கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு 300 கிராம் அளவுக்கு பீட்ரூட் எடுத்திருக்கேன். நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எப்பவுமே வந்து பீட்ரூட்டை அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கும் போது சீக்கிரம் வெந்து வரும். ரொம்ப நேரம் வேக வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ பாருங்க, நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் 1/2 டீஸ்பூன் மிளகாய் பொடி, கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. அடுத்ததாக தண்ணி வந்து நிறைய சேர்த்துறாதீங்க. லைட்டாக அப்படி தெளிச்சு விட்ட மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்குங்க. உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக, அதாவது குறைவாக தண்ணி சேர்க்கணுன்றதுக்காக நான் லைட்டாக தெளிச்சு விட்ட மாதிரி காமிச்சிருக்கேன். ரொம்ப நிறைய தண்ணி சேர்த்து செய்தோம் அப்படின்னா பீட்ரூட் வந்து ரொம்ப நேரம் வெந்துட்டு அதனுடைய சுவையே வந்து மாறிடும். அதனால வந்து எப்பயுமே லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு அந்த ஆவிலே வந்து வேக வச்சோம் அப்படின்னா அந்த பீட்ரூட் வந்து நல்ல சுவையாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போ இது வேகிறதுக்குள்ள நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. நல்லா நைஸான பவுடராக அரைக்கணும். ஏற்கனவே உங்ககிட்ட வறுத்த வேர்க்கடலை தான் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் வறுத்த வேர்க்கடலையை, அதாவது கொத்தமல்லி, ஜீரகம், கருவேப்பிலையை வறுத்துட்டு இந்த ஸ்டேஜில் அந்த வறுத்த வேர்க்கடலையை சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து நான் எல்லாத்தையும் சேர்க்க போகிறது கிடையாது இன்னைக்கு. இதில் வந்து நான் கொஞ்சம் எடுத்து வச்சுக்க போகிறேன். அந்த வாரம் நம்ம எதாவது பொரியல் செய்தோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம சேர்த்து பயன்படுத்திக்கலாம். நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் அந்த பவுடரை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் சரியாக ஒரு 4 நிமிஷம் வச்சுருந்தேன். நல்லா அழகாக சூப்பராக வெந்து வந்திருக்கு.
அந்த ஆவிலே நல்லா வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எப்பவுமே நான் எல்லாத்தையும் சேர்க்கல, ஒரு 3 டீஸ்பூன் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். மிச்சத்தை வந்து அந்த வாரத்துக்கு பொரியல் ஏதாவது செய்தேன்னா அதில் வந்து சேர்த்து செய்வேன். உதாரணத்துக்கு முட்டைக்கோஸ் பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல் இதெல்லாம் செய்கிறீங்கன்னா இதை சேர்த்து செய்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இந்த பவுடரை ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியாது, ஒரு வாரத்துக்கு வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை இப்போ நம்ம கலந்து விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அடுத்ததான் தேங்காய் துருகல் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருகலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. தேங்காய் துருகலை சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் அடுப்பில் இருந்தால் போதும், ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க உடனே. அவ்வளோதான், சுவையான beetroot poriyal நல்லா மணக்க மணக்க சுவையாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சேனைக்கிழங்கு வறுவல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள். நல்லா மணக்க மணக்க சுவையாக இருக்கும். உடனே வந்து காலியாகிடும். அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும் இந்த ரெசிபி. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா சேனைக்கிழங்கு சாப்பிடும்போது சில பேருக்கு அலர்ஜி ஆகும். அதாவது தொண்டையில் ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி இருக்கும், நாக்கில் அரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாமல் இந்த ரெசிபியை நம்ம எப்படி செய்யலாம்னு தான் முக்கியமாக இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதற்கு நான் இன்னைக்கு 300 கிராம் அளவுக்கு சேனைக்கிழங்கு எடுத்திருக்கேன். சேனைக்கிழங்கை ஒரு தடவை அந்த மண்ணெல்லாம் போகிற அளவுக்கு கழுவிட்டு அதுக்கப்புறமா அது மேலே இருக்கக்கூடிய தோலை நீக்கிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட்டமாக, அதாவது கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ண பிறகும் ஒரு தடவை அலசிட்டு எடுத்துக்கங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்து வச்சிருக்கேன். இதற்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு புளி, அதாவது 2 கொட்டைப்பாக்கு சைஸில் புளி மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி புளி சேர்க்கும் போது உங்களுக்கு அந்த மாதிரி அலர்ஜி எதுவும் ஏற்படாது. சாப்பிடும்போது நாக்கில் அரிப்பு தடிப்பு அந்த மாதிரி வந்து எதுவும் ஏற்படாது. இப்போ கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இப்போ இதை நம்ம வேக வச்சிடலாம். ரொம்ப நேரம் வேகக்கூடாது, ஒரு 50% அளவுக்கு மட்டும் வெந்தால் போதும். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. இப்போ வெந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஓரங்களில் லைட்டாக ஒரு மாதிரி அழுக்கு மாதிரி அந்த மஞ்சள் கலரில் ஒரு மாதிரி டார்க்காக படிஞ்சு வரும். அதை ஃபஸ்ட்டு எட்டு எடுத்துருங்க. இதுவும் அந்த அரிப்புத்தன்மையை கொடுக்கும். இப்போ ஒரு 50% வந்து இது வெந்துடுச்சு. தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக கடாயில் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது வந்து நான் இப்போ டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். நிறைய எண்ணெய் இருக்குது அப்படின்னு பயப்படாதீங்க. இது வந்து கொஞ்சம் கூட எண்ணெய் வந்து குடிக்காது. அப்படியே அந்த எண்ணெயை வந்து நம்ம திருப்பி பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் நான் வந்து 2 பேட்சாக சேர்க்க போகிறேன். சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து கொஞ்சம் பொன்னிறமாக ஆகுற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொன்னிறமாக ஆயிருக்கு. இதை இப்போ நம்ம அப்படியே எடுத்துடலாம். நல்லா தெரியும் ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள், எண்ணெய் குடிக்காது, இது பயப்பட வேண்டாம். இப்போ அடுத்த பேட்சும் இது கூட நான் வந்து போட்டுக்கிறேன். அடுத்த பேட்ச் போட்டுட்டு நான் எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் அப்படியே இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி வச்சு அந்த எண்ணெயை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குங்க. தனியாக எடுத்து எட்ட வச்சுருங்க, சூடாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்குங்க, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், கூடவே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த வெங்காயம் கொஞ்சம் சிவந்து வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்குங்க. நான் இன்னைக்கு இஞ்சி பூண்டை வந்து உரலில் தட்டி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதனுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம்.
அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை பொடிசாக கட் பண்ணிட்டு எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இதுதான் வந்து இதில் ஒரு ட்விஸ்ட்டே, ரொம்ப அருமையாக இருக்கும். அதற்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 5-6 துண்டு அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்குங்க. கூடவே அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஏற்கனவே நம்ம பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்குங்க. கூடவே அரை டீஸ்பூன் கசகசா, அதாவது பாப்பி சீட்ஸ் இருக்கு இல்லையா அது. கூடவே 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துட்டு கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துங்க. ரொம்ப நைஸாக அரை பண்ணணும்னு கிடையாது, கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இது. இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் சீரகப்பொடி சேர்த்துக்கலாம். காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்குங்க. என்னுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த சேனைக்கிழங்கை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த தேங்காய் விழுது அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிக்சியிலே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க, ரொம்ப நிறைய சேர்க்க வேணாம். சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் குறைவாக கொஞ்சமாக இந்த மசாலாவுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்துட்டு இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடியாக இருக்கு பாருங்கள். நல்ல ஒரு வாசனை வந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சுவையில் நல்லா மணக்க மணக்க அருமையான சேனைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் சாதம், ரச சாதத்தோட்டெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் செய்து கொடுத்துட்டீங்கன்னா போதும், திரும்ப திரும்ப இதே மெத்தட்லேயே கேட்பாங்க. அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். வழுவழுப்பு இல்லாத ஹோட்டல் ஸ்டைல் vendaikkai poriyal எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட அந்த வழுவழுப்பு தன்மை இருக்காது. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அதற்கு நான் இன்னைக்கு அரை கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது ரொம்ப திக்காகவும் போட்டுறாதீங்க, ரொம்ப மெல்லியதாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் கடுகு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 வரமிளகாவை உடச்சி விட்டு சேர்த்துக்குங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க, நான் இன்றைக்கி சேர்க்கல. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு மீடியம் சைஸ் நீளவாக்கில் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதில் வந்து வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்து செய்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே 5 பல்லு பூண்டு பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. 2 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த வெண்டைக்காய், அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி ஃபுல்லாக குழகுழப்பாக மாறி வர ஆரம்பிக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க.
லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்குங்க. ரொம்ப நிறைய தண்ணி தெளிக்கக்கூடாது. இந்த தண்ணி தெளிக்கிறதுனால மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வெண்டைக்காய் சட்டுன்னு வந்து வெந்தும் வரும். அதே சமயத்தில் அந்த குழக்குழப்பு உடனே வந்து நீங்கிடும். அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது. சில பேர் வந்து எலுமிச்சப்பழ ஜூஸ் வந்து சேர்ப்பாங்க. ஆனால் அந்த எலுமிச்சப்பழ ஜூஸ் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து கம்ப்ளீட்டாக வந்து மாறிடும். பட் இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு சூப்பராக பர்ஃபெக்டாக கிடைக்கும் உங்களுக்கு. அதே சமயத்தில் நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஜஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் இல்லைன்னா 3 ஸ்பூன் தான் அப்படியே தெளித்து விட்ட மாதிரி பண்ணணும். பண்ணிவிட்டு ஒரு முறை கலந்துட்டு மூடி வச்சிடாதீங்க. அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே இருக்கட்டும். அடிக்கடி ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. அதே சமயத்தில் ரொம்ப நேரமும் அடிக்கடி கலந்துக்கிட்டேவும் இருக்காதீங்க. இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிட்டு இந்த மாதிரி பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த குழகுழப்பு இல்லாமல் அந்த ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அழகாக உதிரியாக வர ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் கடைசியாக தேவைப்பட்டால் கொஞ்சமாக தேங்காய் துருகல் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா சில பேர் முட்டை உடச்சி விட்டு பயன்படுத்துவாங்க, அப்படி கூட பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா வேர்க்கடலை இருக்குல்ல, வேர்க்கடலையை வறுத்துட்டு பொடி பண்ணிட்டு சேர்க்கலாம். அது அவங்கவுங்களுடைய சௌரியம். 3 மெத்தடில் செஞ்சாலும் டேஸ்ட் வந்து ரொம்பவே அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் பூ மட்டுமே தான் ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே வச்சிடுறேன். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், சுவையான vendaikkai poriyal ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம ஹோட்டல்லலாம் சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் கிடைக்கும்ல, அப்படியே கிடைக்கும். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் கூட ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்காது. எண்ணெயும் அதிகமாக செலவாகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒரு சூப்பரான சைட் டிஷ் புடலங்காய் வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம். இப்போ இதெல்லாமே பொரிஞ்சி வரும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு அந்த வெங்காயம் கொஞ்சம் அப்படியே நல்ல நிறம் மாறி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு ஒரு 350 கிராம் அளவுக்கு புடலங்காய், அதாவது 2 மீடியம் சைஸ் புடலங்காவை மேலே அந்த வெள்ளை போகிற அளவுக்கு நீக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த இதையும் நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். கூடவே இதற்கு தேவையான அளவுக்கு உப்பு, எண்ணெயிலே ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் மூடி வச்சிடலாம். அப்பப்போ எடுத்து எடுத்து ஒரு முறை கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அந்த எண்ணெயிலே அந்த புடலங்காய் வந்து வதங்கி வரும்போது கொஞ்சம் கூட அந்த புடலங்காயிலேருந்து உங்களுக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் அந்த மாதிரி எதுவுமே வராது. எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 85% அந்த காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு,
கொஞ்சமாக தண்ணி, நிறைய சேர்க்காதீங்க, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணி இழுக்கிற அளவுக்கு அது நல்லா வெந்து வரட்டும். கொஞ்ச நேரத்துக்கு இதை பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி எல்லாமே நல்லா இழுத்துட்டு இந்த மாதிரி தனித்தனியாக வர ஆரம்பிக்கும். ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் விட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு லைட்டாக மேலே ஒரு மொறுமொறுப்போடு இருக்கும். அந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி அந்த புடலங்காயும் நல்லா வதங்கி இந்த மாதிரி உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். ரொம்ப சுவையாக இருக்குங்க. யாருமே வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. எங்கள் வீட்டிலலாம் புடலங்காய் வந்து சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி செய்து கொடுத்தா ரொம்பவே கேட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் சாதம் இந்த மாதிரி தக்காளி மசியல் வெரைட்டி ரைஸோடலாம் தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். முட்டைகோஸ் பொரியல் கொஞ்சம் வித்தியாசமாக நல்ல சுவையாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே முட்டைகோஸ் பொரியல் அப்படின்னாலே பசங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு முறை செய்து கொடுத்து பாருங்கள், அவ்வளோ அருமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. சுவையும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முதல்ல ஒரு பேனில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடான பிறகு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சின்ன ஜீரகம் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் பொரிஞ்சு வந்த பிறகு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்குங்க. எப்பவுமே கடலைப்பருப்பு சேர்த்து செய்கிறத விட பாசிப்பருப்பு ஒரு முறை சேர்த்து செய்து பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதெல்லாமே கொஞ்சம் சிவந்து வந்த பிறகு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்துக்குங்க. அடுத்ததாக ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்குங்க. கூடவே 2லேருந்து 3 பச்சை மிளகாய் நீளவாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கங்க. அடுத்ததாக முட்டைகோஸ் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு முட்டைகோஸ் வந்து கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு இப்போ இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இதில் 1/4 ஸ்பூனுக்கு குறைவாகவே மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. மஞ்சள் பொடி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா தவிர்த்திடலாம். அடுத்ததாக இதில் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம், குடைமிளகாய். குடைமிளகாய் கோஸோட சேர்த்து செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு பாதி குடைமிளகாய் மட்டும் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு மீடியம் சைஸாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுக்குங்க. எப்பவுமே கோஸ் வந்து நீர் விடும், அதனால் அதிகமாக நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தோன்னா குழைய வந்துருச்சுன்னா நல்லா இருக்காது. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இதை நீங்கள் மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சு வேக விடுங்க. ரொம்ப அருமையாக நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துடுச்சு. அடுத்ததான் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருகல் சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு 4லேருந்து 5 பல்லு பூண்டு தோல் உரிச்சிட்டு ஒரு தடவை தள்ளிட்டு எடுத்துருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். எப்பவுமே பூண்டு பல்லு சேர்த்து செய்தீங்க அப்படின்னா பொதுவாகவே கோசு வந்து வாயு பிடிக்கும். ஆனால் பூண்டு சேர்த்து செய்யும்போது உங்களுக்கு வாயு அந்த மாதிரி தொந்தரவு இருக்காது. அதே மாதிரி கடைசி நேரத்தில் பூண்டு சேர்த்து செய்தோம் அப்படின்னா அந்த கோசு பொரியல் வந்து நல்லா மணமாகவும் சுவையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்முடைய கோசு பொரியல் ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
இதில் நம்ம குடைமிளகாய் சேர்த்து செய்யறதுனால ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும் சுவை. கூடவே பாசிப்பருப்பு இதனுடைய சுவை எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம என்ன கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.